ஏங்க.
என்னய்யா?
நாய் நேத்து என்ன பண்ணுச்சு தெரியுமா? நான் நைட் ஷிஃப்ட் போய் பைக்ல வந்துட்டு இருக்கேன். நாய் பின்னாடியே துரத்திடுச்சுங்க. பயந்து கீழே விழுந்துட்டேங்க. அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போய் இப்பதான் வர்றேன்.
என்ன சொன்ன?
என்ன சொல்றேன்? நாய் துரத்திடுச்சுன்னு சொல்றேன்.
How dare you! என் பாண்டாவை பார்த்து நாயின்ற என்ன தைரியம் இருக்கணும். அது என் செல்ல குட்டி, என்னோட முதல் பையன் அவன். எப்படி அவனை நாயின்னு சொல்லலாம்? நைட் ஷிஃப்ட்னா பகல்ல போ. நைட்ல திடீர்னு வந்தீங்கன்னா அப்புறம் டென்ஷன் ஆயிராது?
யோ, நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டு வந்தேன். பகல் எப்படியா போக முடியும்? இங்க பாருங்க, நாய் நீங்க வளங்க வளர்க்காம போங்க, அது உங்க இஷ்டம். ஆனா பாதிப்பு எங்க வரும்போது நான் கேட்க தானே செய்வோம்.
என் மனுஷங்க அனிமல்ஸ் கூட ஒரு அன்பு பாசம் ஆட்ட தெரியல. நானும் எங்க எதை நோயா போயிட்டு இருக்கு.
நாய் பூனை எல்லாம் எங்க ஊர்ல வளர்க்க தான் செய்யறோம். அது காட்டுல சுத்திட்டு இருக்கும். நைட் தூங்கும் போது தான் வீட்டுக்கு வரும். நீங்க சங்கிலி போட்டு எப்ப வீட்லயே அடைச்சு வச்சிருக்கீங்க. திடீர்னு விடும்போது கோவம் வந்து கடிச்சிருது.
சும்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காத. போகணுமா? உன்னை கூட்டிட்டு போறேன், வா வா வா.
ஏப்பா பிரபு, தாகமா இருக்குப்பா, தண்ணி கொண்டு வாப்பா.
சோதப்பன் சாப்பிட்டு மூளை நட வேண்டியதானே. சும்மா அதை கூட இதை கூட ஓட்டிக்கிட்டே இரு.
நெஞ்சு வலிக்குதுப்பா.
உன்னை எல்லாம் வந்து ஆட்டி எடுக்க போலாம். உனக்கெல்லாம் பிள்ளையா பிறந்தது வயசான காலத்துல. ச்சே, நீ இன்னும் போகலையா?
முதல் மனுஷனை மனுஷனா பாருங்க. எல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை.
ம், வந்துட்டேன். சரி, நான் அப்படியே சொன்னேன்.